நமசிவாயம் வாழ்க, நாதன்தாள் வாழ்க. கடவுள் அனுகிரக நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். வாழ்க வளமுடன். நான் உங்கள் மயிலாடுதுறை ஜோதிடர் விஷால் விவர்தன் பேசுகிறேங்க. நம்முடைய கடவுள் அனுகிரக சேனலில் நிறைய ஜோதிட வீடியோக்களை தொடர்ந்து போட்டு வந்துட்டே இருக்கிறேன். பிளேலிஸ்ட்டை சென்று பாருங்கள். ஜோதிடர் விஷால் விவர்தன் அப்படின்னு இருக்கும். என்னுடைய நானூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஜோதிட வீடியோக்கள், நியூமராலஜியான வீடியோக்கள், திருமண பொருத்தம் எப்படி பார்க்கப்படணும், பிரபலங்களுடைய ஜாதக ஆய்வுகள், இது போன்ற நிறைய வீடியோக்கள் இருக்கும். அதை பார்த்து பயன்பெறுங்க. என்னிடம் ஜாதகம் பார்க்க ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய six three eight one five seven three one eight zero என்ற நம்பர் மூலமாக வாட்ஸ்அப் மூலமாக நீங்கள் ஜாதகம் அனுப்பி ஜாதகம் பார்க்கலாங்க. நம்ம இன்றைக்கி என்ன பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னாங்க, ஒரு ஜாதகத்தை எப்படி உருவாக்க வேண்டும், அதாவது அந்த ஜாதகம் எப்படி இருக்க வேண்டும், மிகச்சிறந்த ஜாதகத்தை எப்படி நம்ம உருவாக்குறது, அதாவது ஒரு ஜாதகத்தில் எந்த எந்த லக்னம் அமைய வேண்டும், அந்த லக்னத்திற்கு அடுத்தடுத்தவருடைய தசைகள் அவயோகருடைய திசையாக இருக்கக்கூடாது, யோகமான திசைகளாக இருக்க வேண்டும் என்ற அமைப்பில் ஒரு ஜாதகத்தை நம்ம உருவாக்கியிருக்கோம். இந்த ஜாதகத்தினுடைய இந்த ஜாதகர் பிறந்த தேதி ஏழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிப்ரவரி ஏழாம் தேதி. ஆனால் இவங்களுக்கு தேதி கொடுத்தது எப்போ, பன்னெண்டாம் தேதி அன்னைக்கு இந்த குழந்தை பிறக்கணும் அப்படி சொல்லி அந்த டாக்டர் வந்து தேதி கொடுத்தாங்க. ஆனால் முன்பின் பத்து நாட்களில் கேட்டு பாருங்கன்னு சொல்லும்போது எடுக்கலாம் அப்படி சொன்ன உடனே நம்ம வந்து ஏழாம் தேதியை நம்ம ஃபிக்ஸ் பண்ணுறோம். ஏழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நம்ம ஃபிக்ஸ் பண்ணுறோம். எப்படி இந்த தேதி, அதேமாதிரி டைம் வந்து காலையில் பதினொன்று பத்தொம்போது, காலையில் பதினொன்று பத்தொம்போது, பதினொன்று பதினஞ்சுலேருந்து பதினொன்று பத்தொம்போதுக்குள்ளே ஏழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நம்ம இந்த ஜாதகர், இந்த இவர் பிறந்தது இவர் வந்து ஆண் ஜாதகர், இவர் ஆண் ஜாதகர் ஏழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பிறந்திருக்காரு. இந்த ஜா இந்த டேட்டில் எடுக்கணும், இந்த குழந்தைய இந்த டேட்டு இந்த டயத்தில் எடுக்கணும் அப்படின்னு நம்ம ஃபிக்ஸ் பண்ணதனுடைய காரணம் என்ன, அப்போ இந்த ஜாதகம் எந்த அடிப்படையில் இருக்குது, அடுத்தடுத்தருடைய தசைகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்குறோம். அதாவது ஒரு ஜாதகம் மிகச்சிறந்த ஜாதகமாக இருக்கணும் அப்படின்னா அந்த லக்னம் லக்னாதிபதி வலுவாக இருக்க வேண்டும். லக்னம் மிக சிறப்பாக இருக்கணும், அப்படியே பிரகாசமாக இருக்கணும். அப்படின்னா என்ன அர்த்தம்? லக்னத்தோடு சுபகிரகங்கள் தொடர்பு கொள்ளணும். லக்னத்தோடு சுபகிரகம், சுபகிரகம்னா குரு, சுக்கிரன், வளபிறை சந்திரன், பௌர்ணமி சந்திரன், தனித்த புதன், இவங்கெல்லாம் இந்த லக்னத்தோடு தொடர்பு கொள்ளணும். ஏதோ ஒரு ரூபத்தில் சுபகிரகம் அந்த லக்னத்தை பார்க்க வேண்டும். லக்னாதிபதி நல்ல நிலையிலே சுபத்துவம் அடைந்திருக்க வேண்டும். ஆட்சி உச்சம்தான் என்ற நிலையில இல்லை, அந்த கிரகம் சுபத்துவம் அடைந்திருக்க வேண்டும். அதே போல ராசி, ராசி என்கின்ற சந்திரன், இந்த அமைப்பு எல்லாமே வலுவாக இருக்கக்கூடிய ஜாதகம். ஏன்னா ஒரு ஜாதகத்தில் லக்னம் லக்னாதிபதி வலுத்துட்டாலே அவங்களுக்கு அவங்களுடைய விஷயத்தை ஏதா எந்த ரூபத்திலும் அவங்க சாதிச்சிருவாங்க, எந்த ரூபத்திலும் அவங்க சாதிச்சிருவாங்க. அதே நேரத்தில் அவங்களுக்கு நடக்கக்கூடிய தசையும் யோகமான தசையாக இருக்கும்போது அதிகப்படியாக சாதிப்பாங்க. இல்லைன்னா ஏதோ ஓரளவுக்கு அடிப்படை தேவைகளோடு பூர்த்தி செய்யப்பட்டு அவங்க வந்து வாழ்ந்து செல்லுவாங்க. அந்த மாதிரி அமைப்பு உண்டு. அப்போ இதில் வந்து இந்த ஜாதகத்தை நம்ம எடுக்கும்போது இவர் மேஷ லக்னத்தில் பிறக்கக்கூடிய அமைப்பாக ஏழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அந்த அந்த நாளில் உள்ள கிரக நிலைகள் இதாங்க கிரக நிலைகள் அன்னைக்கு. அப்போ பொதுவாகவே இந்த ராகு கேதுகளை பொறுத்த வரைக்கும் ஆறு பன்னெண்டு அச்சில் இருக்கிற மாதிரி விட்டுறணும். ஒன்று மேஷ லக்னமாக இருக்கணும், அப்படி இல்லைன்னா துலாம் லக்னமாக இருக்கணும்.
அப்ப துலா லக்னமா இருந்தா பன்னெண்டுல கேது ஆறுல ராகு வந்துருவாரு. மேஷ லக்னமா இருந்தா பன்னெண்டுல ராகு ஆறுல கேது வந்துருவாரு. அப்ப ராகு கேதுவை முடிந்த அளவுக்கு ஆறு பன்னெண்டுல விட்டுறணும். ஏன்னா மற்ற எந்த இடத்துல உட்காந்தாலும் ஏதோ ஒரு ரூபத்துல பிரச்சனையை கொடுப்பாங்க. எங்க உட்காந்தாலும் ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறுல உட்காந்தா பிரச்சனை, ஏழு கலத்திரம், எட்டு ஆயுள் சாணம் மாங்கல்யம், ஒன்பது பாக்கியஸ்தானம் தந்தை, பத்து தொழில், பதினொன்று லாபம். எந்த ரூபத்திலையுமே அவங்க ஏதோ ஒரு விஷயத்தை கிரிசலை பண்ணுவாங்க. அப்ப மேக்சிமம் முடிந்த அளவுக்கு ராகு கேதுவா ஆறு பன்னெண்டு அச்சில் விட்டுறணும். அப்ப லக்னத்துல இங்க நான் மேஷ லக்னமா எடுத்த காரணம் என்னன்னா, மேஷ லக்னம் லக்னத்திலே குரு திக்பலம், லக்னத்திற்கு ஒன்பது கூடிய பாக்யாதிபதி லக்னத்துல ஒன்பதாம் இடத்தோடு தொடர்பு கொள்கின்றார். அவரே ஒன்பதுக்கும் பன்னெண்டுக்கும் உடையவர் தான், ஆனா ஒன்பதாம் வீட்டோடு அவர் தொடர்பு கொள்கின்றார். இந்த இடத்துல இந்த குழந்தை பிறக்கக்கூடிய காலத்துல பார்த்தீங்கன்னா அமாவாசை நெருங்கி வரும். அப்ப அமாவாசை நெருங்கி வந்துட்டு அமாவாசை நெருங்கி வந்து அந்த சந்திரன் ஒளி பொருந்திய நிலையில இல்லை அப்படின்னாலும் சிறப்பு இல்லை. அப்ப அந்த சந்திரனை எந்த ரூபத்திலும் குரு பார்த்து விட வேண்டும். அந்த சந்திரனோடு சுபகரம் ஏதேனும் ஒன்று சேர்க்கை பெற்று விட வேண்டும். அப்படி இருந்தது அப்படின்னா சந்திரன் நல்ல சுபத்துவம். இந்த ஒளி கிரகங்கள் நல்ல வலிமையாக இருக்கக்கூடிய அளவில் நம்ம எடுத்துடணும். ஒளி கிரகம் சொல்லக்கூடியது இந்த சூரியன் சந்திரன். அப்ப இந்த சந்திரனை நீங்க பார்த்தீங்க அப்படின்னா ராசி தனுசு ராசி, பூராட நட்சத்திரம், பதினைந்து வயது வரைக்கும் சுக்கிர தசை, குரு பார்த்த சுக்கிரன். குரு சுக்கிரனை பார்ப்பாரு. குரு இங்க பதினாறு டிகிரியில் இருப்பாரு, சுக்கிரன் இங்கே இருபத்தி நாலு டிகிரியில் இருப்பாரு. பதினாறு டிகிரியில் உள்ள குருவால இருபத்தி நாலு டிகிரியில் உள்ள சுக்கிரனை பார்க்க முடியும். அப்ப குரு பார்த்த சுக்கிரனுடைய தசை ரெண்டு ஏழு கோடியோட தசை நடக்கும். பிறந்த காலங்களில் பதினைந்து பதினாறு வயசு வரைக்கும் சுக்கிர தசை. கரெக்டாக அவருடைய மத்தியம வயதுல பதினாறு வயசுல மேஷ லக்னத்திற்கு வரவேண்டிய ஐந்து கூடிய சூரியனுடைய தசை, சூரியன் திக்பலம். சூரியன் இங்கே சனிக்கு சூரியனுக்கு உள்ள டிகிரி அடிப்படையில் நீங்க பார்த்தீங்க அப்படின்னா சனி பன்னெண்டு டிகிரியில் இருப்பாரு, சூரியன் இருபத்தி மூணு டிகிரியில் இருப்பாரு. அப்ப சனிக்கு சூரியனுக்கும் டிகிரி அடிப்படையில் விலகல் இருக்கு. சனிக்கு சூரியனுக்கும் டிகிரி அடிப்படையில் இங்க பாருங்க, இதுல ஏழு, இதுல ஒரு பன்னெண்டு, பன்னெண்டு ஏழு பத்தொன்பது டிகிரி சனி சூரியன். எந்த நிலையிலும் சனியோடு சூரியன் சேரப்படாது. சனி சூரியனை சேர்ப்பதோ சனி சூரியன் பார்வை பெறுவதோ கூடாது. ஏன்னா இது தகப்பனாருக்கு சிறப்பில்லாத நிலைப்பாட்டை ஏற்படுத்தும். அப்ப இந்த அமைப்பை பார்க்கும்போது சனி சூரியன் டிகிரி அடிப்படையில் விலகி இருக்காங்க. சரி, சனிக்கு ராகுக்கும் டிகிரி அடிப்படையில் விலகல் இருக்கா? விலகல் இருக்கு. பன்னெண்டு டிகிரி, இங்க இருபத்தி நாலு டிகிரியில் இருக்காரு. ஓ, ராகுக்கும் லக்னத்திற்கும் டிகிரி அடிப்படையில் விலகல் இருக்கா? ராகு இருபத்தி நாலு டிகிரியில் இருக்காரு, லக்னம் பதிமூணு டிகிரி, இதுல ஒரு ஆறு, இதுல ஒரு பதிமூணு, பத்தொன்பது டிகிரி ராகு விட்டு லக்னம் விலகி இருக்கு. லக்னத்துக்கும் குருவுக்கும் எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு நெருக்கம் இருக்கணும். ஏன்னா லக்ன புள்ளியோடு சுபரங்கள் தொடர்பு கொள்ளும்போது அந்த லக்னம் மேலும் பிரகாசம் அடையும். இங்க பாருங்க, லக்னம் பதிமூணு டிகிரியில் இருக்கார், குரு பதினாறு டிகிரியில், மூணே டிகிரியில நெருங்கி லக்னத்தோடு குரு தொடர்பு கொள்கின்றார். அப்ப குரு இங்க அமாவாசை நெருங்கி பிறந்திருந்தால் கூட அந்த சந்திரன் சுக்கிரனோடு கூடப்பட்டு குருனுடைய பார்வையை முழுமையாக பதினாறு டிகிரியில் குரு, பதினாறு டிகிரியில் சந்திரன், ஒரே டிகிரியில அந்த சேம் டிகிரியில அந்த குரு சந்திரனை பார்க்கக்கூடிய அமைப்பு. அப்ப இங்க தாய்க்காரன் சொல்லுடைய சந்திரன் வலுத்தி விட்டார்.
அப்ப தாய்க்காரகன் இங்கே வலு வலுத்து காணப்படுகின்றார். அதே போல சிம்மத்தை சனி பார்க்கக்கூடாது. ஆனா இப்போ உள்ள கிரகநிலை எல்லாமே சிம்மத்தை சனி பார்க்கும். அப்ப இதற்கு நிவர்த்தி என்ன? சிம்மத்தை குரு பார்க்கின்றார். சிம்மத்தை சனி பார்க்கக்கூடிய அதே வேளையில சிம்மத்தை குரு பார்க்கின்றார். தகப்பனார் காரகன் என்று சொல்லக்கூடிய சூரியன் இங்கே திக்பலமாக இருக்கின்றார். அப்ப சூரியன் இங்கே திக்பலமா இருக்கார். சூரியன் திக்பலமா இருப்பது மிகப்பெரிய சிறந்தது, மிகப்பெரிய சிறப்பு. அப்ப அந்த அமைப்பு இங்கே வலுவடைஞ்சிச்சு. சூரியன் சனியோடு நெருங்கி கூடவில்லை. அப்ப இந்த அமைப்பு நல்லா இருக்கு. அதே போல ஒன்பதாம் அதிபதி தகப்பனார் அதிபதி யாரு? ஒன்பதாம் அதிபதி ஒன்பதாம் அதிபதி குரு லக்னத்திலே திக்பலம். ஒன்பதாம் இடம் கடுமையான சுபத்துவம். ஒன்பதாம் இடம் கடுமையான சுபத்துவம் வந்தாலே தந்தை வழியினுடைய சொத்துக்கள், தந்தையினுடைய உறவுகள் எல்லாமே கடுமையாக மேம்படும். தந்தை ஒரு நல்ல நிலையில இருக்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்திடும். அப்ப இங்கே ஒன்பதாம் இடம் இந்த குழந்தை பிறந்த பிறகு இன்னும் தந்தையினுடைய உயர்வு, ஆல்ரெடி அவர் மிகப்பெரிய சிறப்பான நிலையில் இருக்காரு. இந்த குழந்தையினுடைய தந்தையார் மிகப்பெரிய ஒரு உயர்ந்த நிலையில, மிக உச்ச நிலையில அவர் இருக்காரு. அது இல்லாம மேலும் அவர் உச்சமடையக்கூடிய அமைப்பு. ஏன்னா ஒன்பதாம் இடத்தை குரு பார்த்து ஒன்பதாம் அதிபதியும் லக்னத்திலே திக்பலமாக அமர்ந்தது. இங்க பாருங்க, லக்னாதிபதி சொல்லக்கூடிய யாருங்க? செவ்வாய். அந்த செவ்வாய் பத்தாம் இடத்திலே உச்சம் பெற்று, பத்தாம் இடத்துல உச்சம் பெற்று இந்த செவ்வாய்க்கு சூரியனுக்கு டிகிரி அடிப்படையில் விலகல் இருக்கும். ஏன்னா லக்னாதிபதி, அட்டமாதிபதி, ஆயுள் சாணாதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய் இங்கே திக்பலமாக இருக்கின்றார், சுபத்துவமாக இருக்கின்றார். எப்படி சுபத்துவம்? இந்த இடத்துல இருபத்தி நாலு டிகிரியில் உள்ள சுக்கிரன் ஒரு டிகிரியில் உள்ள செவ்வாயை சுபத்துவப்படுத்துவார். அப்ப லக்னாதிபதி சுபத்துவம், லக்னம் சுபத்துவம், ராசி சுபத்துவம், எல்லா அமைப்புமே இங்கே வலுவடையுது. கிரகமாலிகா யோகம், தொடர்ந்து கிரகங்கள் லக்னத்திலேருந்து இருக்கணும்னு அவசியம் இல்லை, தொடர்ந்து கிரகங்கள். சனி குருவை பார்க்கின்றாரே, இருந்தாலும் சனி உச்சனுடைய வீட்டில், குரு உச்சனுடைய வீட்டில் அமர்ந்திருக்கின்றார், நட்பு நிலையில் இருக்கின்றார். கண்டிப்பாக இங்கே குரு பங்கப்பட மாட்டார். ஆயுள்காரகன் சனி பதினொன்றாம் இடத்திலே ஆட்சி. பொதுவாகவே இந்த இந்த லக்னத்துக்கு நம்ம எப்படி தசைகள் எடுக்கணும்னா அவயோக தசை வரக்கூடாது. அவயோக தசை வராத அளவுக்கு எப்படி எடுக்க முடியுமோ அப்ப அந்த நட்சத்திரத்தை நீங்க பார்க்கணும். அப்ப பூராட நட்சத்திரம்னா பதினைந்து வயது வரைக்கும் சுக்கிர தசை, குரு பார்த்த சுக்கிரன் நன்மைகள் தான் செய்வார். அதற்கடுத்தவருடைய தசை சூரிய தசை, சூரியன் திக்பலம். அதற்கடுத்த சந்திர தசை, மேஷ லக்னத்தில் நாலு கூடிய சுகாதிபதி, அவருடைய சந்திரனுடைய தசை சந்திரன் குருவினுடைய பார்வையில் சுபத்துவம். அதற்கடுத்து செவ்வாய் திசை, செவ்வாய் சுக்கிரனோட கூடிய சுபத்துவம், திக்பலம், உச்சம், செவ்வாய் திசை. ராகு பதினா பதினாலு பதினெட்டு வருஷம் ராகு திசை, குருவோட வீட்டில் அமர்ந்து ராகுக்கு வீடு கொடுத்த குரு அந்த வீட்டிற்கு ரெண்டில் அமர்ந்து திக்பலம். அப்ப இந்த ராகு திசை பதினெட்டு வருஷம் நல்ல ராகுக்கு எந்த நிலையிலும் பாவகர்கள் தொடர்பு கிடைக்கக்கூடாது. ராகுவை சனி பார்க்கல, ராகுவை செவ்வாய் பார்க்கல, ராகு இயல்பான நிலையில குருவோட வீட்டில் இருக்கின்றார். குருவோட வீட்டில் இருக்கக்கூடிய ராகு நன்மைகளையே வழங்குவார்.
அது இல்லாமல் பன்னெண்டாம் இடத்து ராகு. அப்ப இங்க ராகுக்கு வீடு கொடுத்த குரு திக்பலம், பதினெட்டு வருஷ ராகு தசை. இதற்கெல்லாம் முத்தாய்ப்பாக வரக்கூடிய தசை பதினாறு வருஷ குரு தசை. லக்னத்திலே குரு திக்பலமாக அமர்ந்திருக்கின்றார். அற்புதமான தசையாக இருக்கும். அப்ப இங்க தகப்பனாருடைய அமைப்பு, தாயினுடைய அமைப்பு, தன்னுடைய அமைப்பு, தனக்கு வரக்கூடிய தசைகள் எல்லாம் பொதுவாகவே மேஷ லக்னத்துக்கு வரக்கூடாத தசைகள் என்னென்ன? புதன் தசை, சனி தசை எல்லாம் வரக்கூடாது. சனி புதன் தசைலாம் சிறப்பான தசையாக இருக்காது. ஏன்னா எந்த நிலையிலும் அவர் ஆதிபத்திய விசேஷம் இல்லாதவர். மேஷ லக்னத்திற்கு ஆறாம் அதிபதியாக வரல. எந்த காலத்தில் வருது? மிகவும் லேட்டாக வருகின்றது. அவருடைய பாருங்க, பதினைந்து வயது வரைக்கும் சுக்கிர தசை. சுக்கிர தசை பதினாறு வயசு வரைக்கும் வரும். பதினாறு வயசு வரைக்கும் சுக்கிர தசை. அதற்கு பிறகு அவருடைய தசை வந்து சூரிய தசை. பதினாறு மாறும் இருபத்தி ரெண்டு வயசு வரைக்கும் சூரிய தசை. அதுக்கடுத்து சந்திர தசை இருபத்தி ரெண்டு பத்து முப்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும் சந்திர தசை. அடுத்தது செவ்வாய் தசை முப்பத்தி ரெண்டு ஒரு ஏழு முப்பத்தி ஒன்பது வயசு வரைக்கும் செவ்வாய் தசை. அடுத்தது ராகு தசை முப்பத்தி ஒம்போதும் ஒரு பதினெட்டும் திரட்ட ஐம்பத்தி ஏழு வயது வரைக்கும் என்ன தசை வருது? ராகு தசை. அதற்கு பிறகு வர தசை குரு தசை. அப்போ எப்போ வருதுங்க? எழுபத்தஞ்சு எழுபத்தெட்டு வயசுக்கு பிறகு வரக்கூடிய தசை சனி தசை. அவ வயதான காலத்தில் வரக்கூடிய அவயோக தசை வந்துட்டு போட்டோம், அதை பற்றி ஒன்றும் கிடையாது. அப்போ இது வந்து குறிப்பிட்ட காலத்தில் தன்னுடைய இளமை காலத்தில் அவயோக தசை வரக்கூடாது. அப்போ இங்கே ஜாதகம் சிறப்பாக இருந்தாலும் தசையும் அந்த ஜாதகத்தை தீர்மானிக்கும். அப்போ யோகமான தசை வரும்போது தான் அந்த ஜாதகம் சிறப்பான ஜாதகமாக இருக்க முடியும். அஞ்சாம் இடம் சிம்மத்தை, அஞ்சாம் இடம் குழந்தை பாக்கியம் உண்டு. அஞ்சாம் இடத்தை குரு பார்க்கிறார். ஐந்தாம் அதிபதி திக்பலமாக இருக்கின்றார். ஏழாம் இடம் மனைவி ஸ்தானம் குரு பார்க்கின்றார். ஏழாம் அதிபதி என்று சொல்லக்கூடியவர் சுக்கிரன் குருவோட வீட்டில் அமர்ந்து சுபத்துவம். ஏழாம் இடமும் சுபத்துவம், ஏழாம் அதிபதியும் சுபத்துவம், சுக்கிரனும் சுபத்துவம். அப்ப எல்லா அமைப்பிலையும் பாருங்க, ஆயுள் ஸ்தானாதிபதி, அட்டமாதிபதி, லக்னாதிபதி, லக்னாதிபதி உச்சம், ஆயுள் ஸ்தானாதிபதியும் அதே செவ்வாய். இங்கே உச்சம் பிளஸ் திக்பலம் பிளஸ் சுபத்துவம். செவ்வாய் சுக்கிரனோடு நெருங்கி கூடியிருப்பார். அப்ப எல்லா ரூபத்திலையுமே இந்த ஜாதகத்தை பாருங்க, எப்படியாப்பட்ட ஒரு ஜாதகத்தை நம்ம உருவாக்கியிருக்கோம். அப்ப எந்த ரூபத்திலையுமே அவங்க சிறப்பாகவே இருக்க வேண்டும் என்ற அடிப்படையில் இந்த ஜாதகம் உருவாக்கப்பட்ட ஜாதகம். ஏழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று பதினொன்று பத்தொன்பதுக்கு டைம் கொடுத்து இந்த டயத்தில் எடுங்க. இந்த டைம் வேற எந்த நிலையும், அதுவும் இப்போ உள்ள காலத்தில் நீங்க எடுத்தீங்கன்னா எல்லாமே கண்ணாபுரம் இருக்கு. கிரக நிலைகள் எதுவுமே சரியில்லை. குருவோட பார்வையில் எந்த கிரகமுமே வரல பாருங்க. தற்போது உள்ள கிரக நிலைகள் இதுதான். குருவோட பார்வையில் எந்த எந்த கிரகமுமே வரல. அப்ப எந்த அளவுக்கு நம்ம எடுக்க முடியும்? ஒண்ணு லக்கணத்தோடையாவது குரு தொடர்பு கொள்ளணும், இல்லைன்னா லக்கணத்தை குரு பார்க்கணும். அந்த மாதிரி அமைப்பில் நம்ம எடுக்கணும். அப்படி நீங்க எடுத்தீங்க அப்படின்னா அப்ப கரெக்டா இங்க பாருங்க, மேஷ லக்னமா இருக்கு. அது இல்லாம ராகு ராகுக்கு எதுவும் ஆறு பன்னெண்டுல விடணும். மற்ற எதுல நீங்க போட்டாலும் ராகுக்கு எதுவும் ஆறு பன்னெண்டுல விட முடியாது. நீங்க துலா லக்னம் போட்டீங்கன்னா ராகுக்கு எதுவும் ஆறு பன்னெண்டுல விடலாம். ஆனா துலா லக்னமா பிறந்தா வருகின்ற தசைகள் எல்லாமே அவயவ தசையா வந்துடும்.
சுக்கிர தசை மட்டும் நல்லா இருக்கும். ஏன்னா துலா லக்னத்துக்கு சூரிய தசை நல்லா இருக்காது, துலா லக்னத்துக்கு சந்திர தசை நல்லா இருக்காது, துலா லக்னத்துக்கு செவ்வாய் தசை நல்லா இருக்காது. இப்போ இந்த மாரி வரக்கூடிய, அது இல்லாமல் துலா லக்னத்துக்கு ஆறாம் இடத்தோட ராகு தொடர்பு கொண்ட தசையும் நல்லா இருக்காது. அப்போ இப்போ பாருங்க, அப்போ எப்படி மாற்றணும்? நீங்கள் லக்கணத்தை கொண்டு வந்துடணும். லக்கணத்துக்கு யோகரோட தசை நடக்கின்றதா, அவையோட தசை வருகின்றதா என்பதை நாம் சீர்தூக்கி பார்த்து இது போன்ற அமைப்பில் தாங்க நம்ம இதெல்லாம் இதை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா நீங்களே உங்களுடைய பேர குழந்தைக்கோ அல்லது உங்களுடைய குழந்தைக்கோ உங்களுடைய ரிலேஷனுடைய குழந்தைக்கோ நீங்களாகவே இந்த ஜாதகத்தை உருவாக்கலாம். இந்த டயத்தில் பிறக்க வைங்க, இது நல்லா இருக்கு, லக்னத்தை குரு பார்க்கணும்னு சொல்றாங்க, லக்னாதிபதி நல்லா இருக்கும்னு சொல்றாங்க. அப்போ அந்த மாரி அமைப்பில் உள்ள கிரகநிலைகளை நீங்கள் தேர்ந்தெடுத்து அது போன்ற லக்னத்தை தேர்ந்தெடுத்து நீங்கள் அந்த ஜாதகத்தை உருவாக்கி கொள்ளலாம், நீங்களே உருவாக்கி கொள்ளலாம். இந்த விஷயத்தை நீங்கள் முழுமையாக தெரிஞ்சுங்க. இது போன்ற இன்னும் பல்வேறு ஜோதிட வீடியோக்களை தொடர்ச்சியாக நம்மளுடைய கடவுள் அனுகிரக சேனலில் பதிவிட இருக்கிற நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, பிறருக்கு பயன்பட்டு ஷேர் பண்ணுங்க. என்னிடம் ஜாதகம் பார்க்க ஸ்கிரீனில் தெரியக்கூடிய six three eight one five seven three one eight zero என்ற நம்பர் மூலமாக வாட்ஸ்அப் மூலமாக நீங்கள் ஜாதகம் அனுப்பி ஜாதகம் பார்க்கலாங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க பிரபஞ்சம்.